பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் தாமே இன்றைக்கு பிரத்யட்சமாய் உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, உங்கள் சரீரத்துக்கு என்ன வார்த்தை தேவையோ அதை வேதத்திலிருந்து அடியானை வாயாய் பயன்படுத்தி கர்த்தரே உங்களோடு பேசி, கர்த்தரே இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து கர்த்தருடைய மகிமையின் வருகையில மாசற்ற மணவாட்டியாய் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு காணப்பட கர்த்தர் கிருபை செய்வாராக. ரெண்டு கரங்களை அசைத்து தூக்கின கையை தட்டி ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு இன்றைக்கு என்ன வார்த்தை சொல்ல வேண்டும் என்று நான் ஜெபித்த போது ஆண்டவர் எனக்கு ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே அதனுடைய பதினோராவது வசனத்தினுடைய நடுப்பகுதியிலே நல்ல தேவன் உங்களோடு சொல்லுகிற வார்த்தை, அவருடைய
இஸ்ரவேலின் தேவன் எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போடாதபடிக்கு அவருடைய பெட்டியை அதன் ஸ்தானத்திற்கு திரும்ப அனுப்பிவிடுங்கள் என்றார்கள்.
அவருடைய பெட்டியை அதன் ஸ்தானத்துக்கு திரும்ப அனுப்பிவிடுங்கள் என்றார்கள். ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேச போகிற வார்த்தை, நீங்கள் ஒரு உடன்படிக்கை பெட்டியாய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் வனாந்திரத்திலே மோசேயை கொண்டு சித்தி மரத்தினாலே தமது ரெண்டு கற்பலகைகளையும் பத்து கட்டளைகளையும் எழுதி மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரத்தையும் ஆரோனுடைய தளிர்த்த கோலையும் அது தளிர்த்து அது பூத்து அது காய்த்து பழங்களை கொடுத்த அந்த கோலையும் அந்த பெட்டிக்குள்ளே வைத்தார். அந்த பெட்டியினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய இருதயத்திலே அந்த உடன்படிக்கையை தமது இரத்தத்தினாலே நிறைவேற்ற விரும்புகிறார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய உடன்படிக்கையின் சந்ததிகள். நம்மை யாராகிலும் அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் ஆண்டவர் அந்த பெட்டியின் நிமித்தம், உடன்படிக்கையின் நிமித்தம் உங்களுக்கு எதிரான கட்டை உடைத்து உங்களை மறுபடியும் உங்கள் ஸ்தானத்தில் நிறுத்த விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். நீங்க இழந்தவைகளை உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார். எதனால இழந்தீங்க, ஏன் இழந்தீங்க என்று நீங்க கேட்டால், ஒருவேளை நம்முடைய பாவமாயிருக்கலாம், நம்முடைய அக்கிரமமாயிருக்கலாம், நம்முடைய கீழ்ப்படியாமையாயிருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்திலே நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் இழந்திருக்கலாம். இந்த ஒன்று சாமுவேல் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை பார்க்கும்போது,
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால்
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால்
மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றாள்.
மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று. உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு செய்த உடன்படிக்கை ஏதோ ஒரு விதத்தில் அடிமைப்பட்டு போயிட்டார், அல்லது சத்துருவாகிய சாத்தான் உங்களை அபகரித்து ஆண்டவரை விட்டு உங்களை விலக்கி அவனுடைய அடிமைத்தனத்துக்குள்ளே அமிழ்த்தி விட்டானா? ஆண்டவர் சொல்லுகிறார், கவனிங்க. ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்துல பெட்டி
பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபனேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள்.
உம் எபினேசரிலிருந்து இதுவரை உங்களுக்கு உதவின, இதுவரை உங்களை அற்புதமாய் நடத்தி வந்த அந்த ஆண்டவருடைய மகிமையை ஏதோ ஒரு காரியத்தில் இழந்திருக்கலாம். அதை அவர்கள் பிடித்து அஸ்தோத்துக்கு கொண்டு போய் அங்கே இருந்த தாகோனின் கோயிலிலே பெட்டியை கொண்டு வைத்தார். உங்களை ஏதோ ஒரு சிலையின் கிரியை உங்களை அடிமைப்படுத்தலாம் என்று துடித்து உங்களை ஆண்டவரை விட்டு பிரித்து கொண்டு போகலாம் என்று நினைத்தாலும் ஆண்டவர் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த புதிய உடன்படிக்கை, உயிருள்ள உடன்படிக்கை அவருடைய இரத்தமாய் இருக்கிறதினால் இன்றைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உங்களை யார் அடிமைப்படுத்த நினைத்தாலும், யார் ஆண்டவரை விட்டு உங்களை தூரப்படுத்தி ஏதோ ஒரு பொல்லாத கிரியைக்கு உட்படுத்த துடித்தாலும், அந்த கிரியையை கர்த்தர் உடைக்க உங்களுக்குள்ளே இருக்கிற இரத்தத்துக்கு வல்லமை உண்டு. அது கர்த்தருடைய ரத்தம், அது ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் என்று யார் யாரெல்லாம் வாயத்திறந்து அறிக்கையிடுகிறீர்களோ, இப்பொழுது சாத்தானின் கிரியை தகருகிறது. அந்த தாகோன் தரையில விழுந்து மல்லாக்கன படுத்து விட்டான். மறுநாள் வந்து பூசாரிகள் எல்லாம் அதை மறுபடியும் எடுத்து ஸ்தாபித்தார்கள். ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே இருந்த கர்த்தருடைய வல்லமை, அந்த தாகோனின் தலை வேறு, கைகால் வேறு, உடம்பு வேறு என்று அதை சிதைத்து போட்டார். இப்பொழுதும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த உடன்படிக்கையை குறித்து, அந்த கர்த்தருடைய ரத்தத்தின் உடன்படிக்கையை குறித்து சொல்லுகிறார். அதை விசுவாச அறிக்கையிடுங்கள். உங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற எல்லா விக்கிரக வல்லமைகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே சாத்தானின் தலையை கல்வாரியிலே நசுக்கின கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது உங்களுக்கு எதிரான எல்லா அந்நிய கிரியைகளையும் அந்நிய போராட்டங்களை தகர்த்து போடுகிறது.
ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென். ஆ, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஆமென்,
நடந்தது என்ன? இந்த பெட்டி இப்போ தாகோனின் கோயிலில் இருந்து எடுத்து அஸ்தரோத்து ஊருக்கு போகிறது. அங்கு போனால் அத்தனை பேரையும் கர்த்தர் மூல வியாதியினால் வாதித்தார். சரி, இந்த ஊருக்கு தான் இந்த பிரச்சனை. அடுத்த ஊர் காத், அங்க கொண்டு போனாங்க. அங்கேயும் மகா கொள்ளை நோய். சரி, மூன்றாம் ஊருக்கு கொண்டு போவோம், எக்ரோனுக்கு கொண்டு போனார்கள். அங்கேயும் கர்த்தருடைய கரம் அந்த ஜனங்களுக்கு எதிராக இருந்ததினாலே அவர்களுடைய கூக்குரல் வான பரியந்தம் எட்டும்படியாய் கர்த்தர் தம்முடைய பெட்டியின் நிமித்தம் அவர்களோடு யுத்தம் பண்ணினார். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உடன்படிக்கை பெட்டியாயிருக்கிற உங்களை எந்த இடத்திலே அவமானப்படுத்த வேண்டும், எந்த இடத்திலே உங்களை தாறுமாறாக தகர்க்க வேண்டும் என்று எந்தெந்த விதத்திலே சதித்திட்டம் போட்டார்களோ அங்கெல்லாம் கர்த்தருடைய கிரியை வெளிப்படுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
என்னென்ன விதத்திலே நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ, பரிசுத்த ஆவியானவர் பிரத்யட்சமாய் என்னை வாயாய் பயன்படுத்தி அவர் வெளிப்படுகிறார். அவர் வெளிப்பட்டு சொல்லுகிறார், பெட்டியை அதன் ஸ்தானத்துக்கு திருப்பி விடுகிறது வரைக்கும் உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். உங்களை அவர் சாதாரணமான பொன்னினாலோ வெள்ளியினாலோ பணத்தினாலோ மீட்காமல் தமது உடன்படிக்கையின் இரத்தத்தாலே அவர் மீட்டதினாலே உங்களுக்குரிய ஸ்தானமாகிய உங்களுக்கு தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அந்த விண்ணகத்துக்கு உங்களை கொண்டு போக விடாமல் இந்த உலகத்தின் கிரியைகள் எவ்வளவுதான் உங்களுக்கு எதிராக எழும்பினாலும் அவைகள் சின்ன பின்னமாகி உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களை தெரிந்தெடுத்தவர் உண்மையுள்ளவர், உங்களை நேசித்தவர் உண்மையுள்ளவர், உங்களை மீட்டெடுத்தவர் உயிரோடு இருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கரங்களை தட்டுகிற இந்த வேளையிலே உங்களுக்கு எதிரான கட்டுகள் உடைகிறது இயேசுவின் நாமத்தில்.
Jesus. Hallelujah. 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 ஆமென். ஆவியானவரே. ஆமென்.
சங்கீத புஸ்தகம் எழுபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை எனக்காக வாசித்து உதவுங்கள்.
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர்.
தாவீது சொல்லுகிறார், உபத்திரவமும் பாடுகளும் அவனை ஓரங்கட்டி அவனை காட்டுக்குள்ளே தள்ளி இனி ஒருபோதும் இவன் திரும்பி வருவதில்லை என்று நிந்தித்து கல்லை எறிந்து மண்ணை வாரி போட்டு சபித்து அவன் முகத்தை மூடிக்கொண்டு வெறுங்காலோடு போனான். தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட தாவீது, தைல கொம்பின் அபிஷேகம் ஊற்றப்பட்ட தாவீது அழுது கொண்டு போனான், அவமானத்தோடு போனான். ஆண்டவர் அவனை மறுபடியும் அவனுடைய மேன்மையை பெருக பண்ணி அவனை அவனுடைய ஸ்தானத்திலே அல்ல, ஒரு குறிப்பிட்ட யூதேயாவுக்கு மாத்திரமல்ல, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக மாற்றின சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், உன் மேல ஊற்றப்பட்டிருக்கிற அவருடைய ஆனந்த தைல அபிஷேகம், உன்னை மீட்டெடுத்த அந்த கல்வாரியின் ரத்தம் மறுபடியும் உன்னுடைய மேன்மையை பெருக பண்ணுகிறது.
ஆமென். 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 ஆ ஆமென். ஜீசஸ். ஹalleluya. ஆமென். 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 ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார், ஒருவேளை உங்களுடைய அழைப்பை, உங்களை தெரிந்தெடுத்த தெரிந்தெடுப்பை அவமானப்படுத்த சாத்தான் என்னென்ன சதித்திட்டம் போட்டாலும் ஆண்டவர் அதை தாறு மாறாக்கி உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களுக்கு வாக்கு பண்ணினவர் வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர், உங்களை அக்கறைக்கு கொண்டு போவேன் என்று வாக்கு பண்ணினவர், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறேன், அந்த ஸ்தலத்திலே உங்களை கொண்டு போவேன் என்று வாக்கு பண்ணினவர் வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர். அதே ஸ்தானத்திலே கொண்டு வந்து உங்களை மாசற்ற மணவாட்டியாய் நிறுத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். பதினெட்டாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், ரெண்டு வசனங்களிலும் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், உங்களை அவமானப்படுத்தி இருக்கிறார்களா? உங்களை ஊர் ஊரா கொண்டு போய் தூற்றி திரிந்தார்களா? தூற்றி திரிந்தவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்குவார். உங்களை அடிமைத்தனத்துக்குள்ளே அகப்படுத்த பார்த்தவர்களுடைய தலையை நசுக்கி போடுவார்.
ஆமென்.
தாகோனின் தலை நசுங்கினது போல இன்றைக்கு கல்வாரி காட்சியை நான் பார்க்கிறேன்.
ஆமென். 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 ஆமென்.
அவருடைய கல்வாரிக்கு முன்பதாக சாத்தானுடைய அதிகாரங்கள் உரிந்தெடுக்கப்படுகிறதை பார்க்கிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இதோ உங்களோடு அவர் செய்து கொண்ட அந்த புதிய உடன்படிக்கை இதோ கிரியை செய்கிறது.
ஆமென். ஆமென். ஆ ஆமென்.
அது உங்களுக்குள்ளே வல்லமையான கிரியை செய்கிறது.
ஹல்லேலூயா. ஆமென். ஜீசஸ்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம்.
நினைக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியம் செய்கிறேன், அது இப்பொழுது.
இப்பொழுதே அது தோன்றும். ஆமென்.
எத்தனை பேருடைய உள்ளத்துல பரிசுத்த ஆவியானவர் அதை இப்பொழுது தோன்ற பண்ணுகிறார்? சத்தமா ஆமேன் சொல்லலாமே.
ஆமென்.
இன்னும் சத்தமாக.
ஆமென்.
ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் வரும்போது ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் மாறும்.
ஆமென். ஜீசஸ். ஹல்லேலூயா. ஆமென்.
அது இப்பொழுதே தோன்றும்.
நீங்கள் அதை அறியீர்களா?
அறியீர்களா?
நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
ஆமென்.
ஆமென்.
உங்க வாழ்க்கை வெறுமையாக்கப்பட்டிருக்கிறதா?
ஆண்டவரே,
வனாந்தரம் போல, அவாந்தர வெளி போல, செய்வதென்னதென்று தெரியாம எதிர்காலம் என்னமாய் முடியுமோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஒரு பரிசுத்தாவியின் நதி விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே, விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே ஒரு நதி புறப்படும். அந்த நதி ஜீவ நதியாய் பாய்ந்தோடும். அந்த நதியினாலே செழிப்பு உண்டாகும். அந்த ஆசீர்வாத நதி, அந்த பரிசுத்தாவியின் நதி உங்களுக்குள்ளே பாய்ந்து வருகிறது. அது உங்களுடைய வறுமையை, தரித்திரத்தை மாற்றி ஆவிக்குரிய ஒரு செழிப்பை ஆண்டவரே உங்களுக்கு கட்டளையிடுகிறார்.
ஆமென்.
ஆண்டவரே கட்டளையிடுகிறார். மோசேயை கொண்டு உடன்படிக்கை ஏற்படுத்தினவர் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே, நான் உங்களோடு ஒரு
நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்களோடு ஒரு சமாதான உடன்படிக்கை செய்ய போகிறார்.
அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாயிருக்கும்.
அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாயிருக்கும்.
நான் அவர்களை நிலைப்படுத்தி,
நான் அவர்களை நிலைப்படுத்தி, அவர்களை வர்த்திக்க பண்ணி, அவர்கள் நடுவிலே ஆமென், ஆமென்.
அவர்களை வர்த்திக்க பண்ணி, அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். ஆமென்.
பரிசுத்த ஸ்தலத்தை, ஆலயத்தை சமாதான காரணராகிய சமாதான காரணர் அவர் நம்மோடு செய்து கொள்ளுகிற உடன்படிக்கை சமாதான உடன்படிக்கை.
ஆமென். ஹல்லேலூயா.
சமாதான பிரபு அவர்தான் இயேசு. அவர் நம்மோடு செய்து கொள்ளுகிற உடன்படிக்கை இரத்தத்திலாகிய உடன்படிக்கை.
ஆமென். பாவம். ஆமென்.
நான் சுருக்கி சொல்லுகிறேன், ஏன்னா நேரம் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே இயேசு கர்த்தருடைய அந்த பந்தியிலே, ராப்போஜன பந்தியிலே அப்பத்தை எடுத்து ஜனங்களுக்கு பிட்டு கொடுத்து விட்டு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி என்ன சொல்லுகிறார்?
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி.
நன்றாக இந்த வார்த்தையை காது கொடுத்து கேளுங்க. இது பாவ மன்னிப்பு உண்டாக. நிறுத்துங்க. ஏன் பெட்டி பிடிபட்டது? பாவம், அக்கிரமம், மீறுதல், கீழ்ப்படியாமை, துன்மார்க்கம், துணிகரம். ஆனா இப்போ இப்போ அந்த பாவம் மன்னிப்பு உண்டாகும்படிக்கு புதிய ஒரு உடன்படிக்கையை இயேசுவின் இரத்தத்தினால் நமக்குள்ள ஏற்படுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய முந்தின சீரை காட்டிலும் உங்களுக்கு நல்ல சீரை தந்து நீங்க எந்த நிலையில அவமதிக்கப்பட்டீங்களோ அதே இடத்துல அதே ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை வேகமாக வாசி.
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன்.
ஹல்லேலூயா.
முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை.
இல்லை, ஜீசஸ்.
நான் சிருஷ்டிக்கிறதுனாலே நீங்கள் என்றென்றைக்கு மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள்.
கரங்களை தட்டி களி கூர்ந்துரும் சொல்லுங்க, நாங்க இனி என்றென்றைக்கும் களி கூறுவோம். இது போதாதுங்க, நீங்க களி கூறுகிறதை யதார்த்தமா அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. ஓ, ஆண்டவர் என்னோடு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தினார், என்னை மறுபடியும் என் ஸ்தானத்திலே நிறுத்தப் போகிறார் என்று சொல்லி களி கூறுங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நீங்க வீட்டுல போய்
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன்.
இத வீட்டுல நான்காவது வசனம் வரைக்கும் வீட்டுல போய் திரும்ப திரும்ப படிங்க. உங்க கண்ணீரை கர்த்தர் துடைத்து, உங்க கலக்கத்தை கர்த்தர் மாற்றி, நீங்க இழந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தந்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் இன்றைக்கு என்னோடு பேசினார். என் வாழ்க்கை தான் உடைக்கப்பட்ட நிலையில, கட்டப்பட்ட நிலையில, அடிமைப்படுத்தப்பட்ட நிலையில, அடுப்பின் அடியில நீங்க கிடந்தாலும் உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய பிள்ளை, அவர் என்னோட ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராதிருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி உணர்ந்தவங்க என்னோட கர்த்தர் பேசினார், எனக்காக பேசினாருங்கிறவங்க மட்டும் வலது கரத்தை உயர்த்துங்க. அவங்க மட்டும் வேதத்தை எடுத்துக்கொண்டு எழும்புங்க.
உங்களோடு கர்த்தர் பேசினது உண்மையானா வேதத்தை எடுத்துக்கொண்டு எழும்புங்க. அப்படி எழும்பினவங்க மட்டும் வேகமா முன்ன வாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு இதை உடன்படிக்கையை உறுதிப்படுத்து. கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறது. கர்த்தருடைய மகிமை இறங்கி வருகிறது. உங்களை அதன் ஸ்தானத்துல கரபசகரக உலக தோற்றத்துக்கு முன்னே ஆண்டவர் உங்களை அவருடைய சித்தத்துக்கென்று படைத்தார். ஏற்ற காலம் வந்த போது பூமியில் விதைத்தார். பூமியிலே விதைக்கப்பட்ட உங்களை சாத்தானுக்கு அடிமையாக வித்து போட விடமாட்டார். உலகமே ஓரணியில் நின்று உங்கள் உடன்படிக்கையை தூக்கி கொண்டு இனி நீ சாத்தானுக்கு தான் அடிமை என்று சொன்னாலும் நானோ இல்ல, இல்லவே இல்லை, நீ என் பிள்ளை, நான் உன்னை வேற எதையும் கொண்டு வாங்கல, உன்னை என்னுடைய ரத்தம் கொடுத்து வாங்கி இருக்கிறேன். என்னுடைய ரத்தத்தை உனக்கு கிரயமாய் கொடுத்து வாங்கி இருக்கிறேன். உன்னோடு நான் செய்த அந்த உடன்படிக்கையை எவரும் தகர்க்க முடியாது, யாரும் தாக்க முடியாது. யாராவது தகர்த்தால், யாராவது உன்னை தேவன் வைத்த ஸ்தானத்திலிருந்து தள்ள துடித்தால் அவர்களுக்கு ஐயோ கூக்குரல் பயங்கரம். அவங்க நம்பினது தலைகீழா தகரும். அவர்களுக்கு மூல வியாதி உண்டாகி பெரிய பாதகம் உண்டாகி கூக்குரல் வானபரியந்தம் எட்டினது. நீ அவருடைய செல்ல பிள்ளை, நீ அவருடைய மனவாட்டி. உன்னை அவர் வேற எதனாலும் மீட்கவில்லை, விலையேறப்பெற்ற ரத்தத்தால் மீட்டார் என்று நம்புகிறவங்க வாயை திறந்து அறிக்கையிடுங்க. அந்த ரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே இப்பொழுது தம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே கிரியை செய்யட்டும். தம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராய் கிரியை செய்த இருளின் ஆதிக்கம் இந்த பகல் வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செயலற்று போவதாக. அப்பா, ஆயிரம் பதினாயிரம் வார்த்தைகளை சொல்லி சொல்லி இந்த விசேஷித்த உடன்படிக்கையை இவர்களுக்கு அறிவிக்க எனக்கு ஆசை உண்டப்பா. என் தெய்வமே, இவர்களோடு இன்றைக்கு நீ இரத்தத்தினாலே உடன்படிக்கை செய்து இவர்களை ஆசீர்வதி. நீர் எங்களை நடத்துவீ, மறுபடியும் எங்களை எங்கள் ஸ்தானத்தில் உயர்த்துவீர், உயர்த்துவீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.